Madurai ஜில்லா சிவகங்கை சீமை யானமல ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி, சக்கம்பட்டி கருகருக்கு செட்டாம்பட்டி என்பது எனது ஊராகும்.
சீமை. ஆமா. சரி. ஆமா.
செட்டாம்பட்டி ஊரிலே சேதுபதி தேவருக்கும் செம்பாகியம்மாளுக்கு ஒரு கள்ளர்குடியில பிறந்து கள்ளர்குடியில வளர்ந்து வந்த கள்ளர் மகம் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பது எனது வீராகும்.
ஆ சரி
இந்த வெள்ளச்சாமியும் 5 வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவன் மாடுபிடி ஆட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் என்று சொல்லக்கூடிய எப்படி பெற்ற கலைநிகழ்ச்சியில் பெற்றாலும் எங்கு சென்றாலும் சிறப்பாக கடக்கூடியவரியா. தை மாதம் 3ஆம் தேதி என்றால் என்னுடைய சக்கம்பட்டி கருகருக்கு உறங்காம்பட்டியில மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கம்.
சரி சரி. ஆ சரி.
அந்த மஞ்சு விரட்டுக்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர்மான முத்ரா செல்வரும் மாடுபிடிக்க செல்வது வழக்கம். அப்படியெல்லாம் இருந்தால் நீங்களாம் பொழுது ஒன்று எங்கே போவிய?
ஆமாம். அதை ஏனே கேட்குற? உண்மையிலுமே நீ சொன்னால் நம்ப மாட்டியே. இப்போல்லாம் பொழுது விடிஞ்சா டீ கடைக்கு தான் போகிறது. அது லாங்கு நடந்து போனால் டீ கடைக்கு கூட போகிற நேரம் இல்லை.
ஆய் போய் சொல்லாத.
இந்த தங்கமயிலா துவரங்குறிச்சியில் அந்த கடையில்
ஆடி 25லேருந்து எங்கே போற?
அதுலேருந்து தானே சொல்கிறேன், துவரங்குறிச்சி டீ கடைக்கு மட்டும் போகிறதுனே.
சரி சரி.
ஆமாம்.
இந்த இளம்பலத்தில் ஒரு டீ கடை இருக்காம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, இந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில்.
அது ரோட்டு மேலே அது பாட்டில் இருந்து போது நம்ம என்ன பண்ணுறேன்? ஆமாம்மா.
நீங்களாம் பொழுது சொன்ன டீ கடைக்கு போவீங்க.
ஆமாண்ணே.
ஆனால் எங்கப்ப எங்கே தெரியுமா போவேன்?
எங்கே?
எந்த கருவக்காட்டு தொழிலோட கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துலட பட்ட சாராயம் விற்கிறாங்கன்னு இன்னிரம்பு போதில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தகப்பன்.
ஆமாம். ஆ சரி. நல்ல மனசு என்னாச்சு? காலையில் கூட கேள்விப்பட்டேன். அவர் என்ன சாமியெல்லாம் பார்ப்பார் உங்கள் அப்பா?
அதெல்லாம் உண்டுதே.
ஆ இல்லை சார், இல்லை அதான் கேட்டேன்.
இருந்தாலும் பொழுது முடிஞ்சோட நீங்களாம் டீ கடைக்கு போவீங்க.
ஆ போவோம்.
ஆனால் எங்கப்ப எங்க தெரியுமா போவேன்?
எங்கே?
எந்த கருவக்காட்டு தொழிலோட கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துலட பட்ட சாராயம் விற்கிறாங்கன்னு இன்னிரம்பு போதையில் இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தகப்பன் தான்.
சரி. ஆமாம். சரி. ஆ நல்ல மனசு.
ஆனால் குடியாரனுக்கு பிறந்த புள்ள
அதை சொல்லவே வேணாம். தாய் 8 அடினா குட்டி 16பாங்க, நீ 42 70.
நான் எப்படி இருக்கேன்? தண்ணி போடுறேன் பக்கத்துலன்னா கூட நான் பேச மாட்டேன்.
போதையில இருந்து எங்கிட்ட பேசுறது?
குடியாரன் செத்து போனானோட இலை விட்டு கூட போக மாட்டேன்.
அரசு காட்டுக்குள்ளே படுத்து கிடப்ப யூடியூப் போடுதா?
குடிகாரன் செத்து போனானோட இலை விட்டு கூட போக மாட்டேன்.
நீங்கள் போக முடியாது.
எனக்கு அந்த வாடையே ஆகாது.
போதையில் இருந்தால் எப்படி போக முடியும்? ஒன்றும் வாடையே ஆகாது.
எனக்கு அந்த வாடையே ஆகாது.
சரிண்ணே, வேணாம்.
இன்னிரவு போதையில் இருக்கக்கூடிய ஆளுன என்னுடைய தகப்பந்தையா.
நல்ல மனுஷன். ஆ ஆ
அன்றைய தினம் என்னுடைய வீட்டில் எனக்காக பிறந்த நாள் விழா நடைபெற்று கொண்டிருந்தது.
சரி.
வீட்டுக்கு வந்துடும் அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
யாரு?
ஆத்தாளுங்க அப்பனுங்க அம்மா
உங்கள் அம்மாவும் அப்பாவும். எங்கே? அந்த தேனூர் 3 ரோட்லையா?
ஏய் அங்கேயே போவாங்க.
ஆ ஆ
நம்மளுடைய அரண்மனை இருக்கும் போது ஏய் அங்கெல்லாம் வீதியில போய் அடிச்சுட்டு கிடப்பாங்களேயா.
ஓஹோ.
வீட்டுக்குள்ள அடிச்சுட்டு கிடக்குறாங்க. அடா உனக்கு அறிவு இருக்காடா மானங்கட்ட பயல, டேய் நீ சோத்தை தான் திங்கிறியா, சோத்தை விட்டுட்டு வேற எதையும் திங்கிறியாடா?
சரி. அண்ணே, இன்னைக்கு புரோட்டாவும் தோசையும் போட்டாங்க கடையில். சோத்து சுப்பிரமணிய அண்ணனை.
வான தோசையை கூட நம்பி இல்லாம சண்டா என்னரவு போதில் இருக்கக்கூடிய யாருன்னா தகப்பன் தாய் திட்டுற, அட நீ சோத்தைத்தான் திங்கிறியா, இல்ல சோத்தை விட்டுட்டு வேறதே திங்கிறியா?
சரி. அம்மா. சரி.
நமக்கு திருமணமாகி வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
உனக்கு
ஏய் நீ தாய் சொல்ற எங்க அப்பனை வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
உங்க அப்பாவுக்கு அப்படி அப்படி சொல்லுங்க. சரி.
நமக்கு 15 வருஷமா குழந்தை பாக்கியமில்லை.
இல்லை.
5 வருடங்களுக்கு 15 வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறானே, அவனை எப்படி வளர்க்கணும், அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி பார்க்கணும்னு அவனுக்கு மனசுல ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நீ மாடு பிடிக்க போவேடா பாவி சண்டாளா.
ஆமா. ஆமா. ஒரு ஆமா சண்டாளா.
யாரை கேட்கிறா?
என்ன என்னையவா?
தாய் கேட்கிற என்னுடைய தகப்பனை.
சரி.
ஆனா குடியாரம் வச்சு விடிஞ்சா போச்சு.
ஆ ஆமாண்ணே.
அடி நீ என்னடி சொல்றது, அதை நான் என்னடி கேட்கறது?
ஆமா.
வீராப்பா பேசிட்டு வீட்டை விட்டு புறப்பட்டாருயா.
யாரு?
என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பருமான முத்தராசிர்வரம் சென்ற இடத்திலேயே அந்த விரங்காம்பட்டி மஞ்சு விரட்டிலே மாடு வெட்டி மாண்டு மடிந்து விட்டான்.
சரி. சரி. ஆ சரி. காலையில் பேப்பர் படிச்சுட்டு இருந்தார், செத்து போயிட்டாரா? நல்ல மனுஷனாச்சு அவரு.
எங்க பார்த்த? ஆனா சின்ன சிறு வயசுல இருக்க பொழுது என்னுடைய தகப்பன் எழுத விட்டையா.
ஆ சரி. ஆ
நான் நேற்று முழிப்பேன் போது இன்னைக்கு அதோட சர்வ புதியா இருக்குது.
சரி. ஆ ஆ யூடியூப். ஆ ஆ ஆமாம்.
அப்படி இருந்தாலும் தாய் பேச்சை மீறி என்னுடைய தகப்ப விரங்காம்பட்டி மஞ்சு விரட்டில் போய் மாடு வெட்டி மாண்டு விடுத விட்டான்.
ஆமாம்.
ஆனா அவன் எங்க அப்பனுக்கு கட்டின பொண்டாட்டியா வீட்டை விட்டு புறப்படும் போது நிறசொம்பு தண்ணி கொடுத்து வழியமைச்சு வைக்கிறோ பொண்டாட்டி.
ஆ ஏய்யா. ஆ ஆமாம்.
போகிற இடத்துல வாத்து பத்திரமா மாடு பிடிச்சிட்டு வீடு திரும்பியா அன்னைக்கு மகனுக்கு பிறந்த நாளுக்கு நடக்குது வெற்றியோட வாயான்னு சொல்றோம் பொண்டாட்டி.
ஆமாம். வெற்றி முகத்தோட வாங்க. ஆமாம்.
போற இடத்துல நீ மாடு புட்டி செத்து போயிடுவான்னு சொல்றோம் பொண்டாட்டியா.
ஏங்க அவங்க சூழ்நிலை எப்படியா யாருக்கு தெரியும்? ஆமாம்.
ஆனா அவளை கண்ணார கண்டனா வை மிதிச்சே கொன்னு விடுவேன் அவளை.
ஆ சரி. என்னங்க இந்நேரம் வரைக்கும் பாவம் அப்பளாரெல்லாம் தாய் தந்தையை. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறையா, தாய் இல்லைன்னா இந்த உலகத்தை பார்க்க முடியாது, இந்த ஊருக்கு வர முடியாது.
முதல்ல தகப்ப இருந்தாலே நம்ம வெளியில வர பேசாம இருக்கியா.
சரி, ரெண்டு பேருமே வேணும்.
ரெண்டு பேருமே வேணும். கண்கண்ட தெய்வமே தாய் தந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
குடியிருந்த கோயில்.
ஆமா, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை.
ஆமாம். தந்தை சொல்லுக்கும் மந்திரம் இல்லை.
அப்படி மாடு விட்டு மாடு படுத்து விட்டான்.
ஆ சரி.
ஆனா என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய் செம்பாகி வீடு வீடா போய் பட்டு சொம்ப விளக்கி பண்ட மாத்திர கழுவி ஒரு கோணார்குடியில பண்ணக்கிறது 1000 பசுமாடு மேய்த்து கொள்ளி வைக்க ஒத்த புள்ளதானே இருக்கிறானே வளர்த்து வந்தான்.
ஆ ஆமாம். சரி. ஆமாம்.
ஆனா நான் சும்மா இருந்தாலும் என்னை பிடிச்ச சொல்லி சும்மா விடுமாயா?
ஆ ஆ அது என்ன ஊனையூர் உங்கள் ஊர்?
அம்மா
உன் சுழி அந்த ஊர் நீர் கம்முன்னு இருந்தாலும் உங்கள் ஊர் அப்படி ஊர் ஊனையூர்.
கிழக்கேதான் மூணேர்ல கிழக்கேதான் ஃபேமஸ்.
ஊனையூர் தானே? சரி சரி.
நான் சும்மா இருந்தாலும் என்னை பிடிச்ச சொல்லி சும்மா விடுமா?
எப்படினே விட
எந்த ஒரு தாய் நினைக்கக்கூடியது ஒன்னையா?
என்ன
நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணுமே, படிக்க வச்சு.
ஓம்மா ஒரு ஐஏஎஸ்ஸோ ஐபிஎஸ்ஸோ ஒரு நான் எனக்கு இங்கிலீஷ் பேச வேறு தெரியாது.
ஏய் இங்கிலீஷ் பேசலையா?
ஆ ஆ ஓஹோ, ஒரு பெரிய ஆளாகணும்.
அது பேர் இங்கிலீஷ். ஏதோ ஒரு உத்தியோகத்தில் இருந்தானா, ஏன்னா கட்டின கணவன் தான் என்னுடைய பேச்சை கேட்காம இறந்து போயிட்டேன்.
நம்மளை உட்கார வச்சு கடைசி வரைக்கும் கஞ்சி ஊற்றுவான்னு. ஆமாம். ஆமாம்.
மாடு விட்டு மாண்டு படுத்து விட்டேன்.
சரி.
நமக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அவனை நல்லா படிக்க வைக்கணும்னு மனசளவில் ஆசையை வச்சுக்கிட்டு என்னை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டாங்க.
ஆமாம். சரி. என்ன வணக்கம்ண்ணே.
இல்லை உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க?
நான் எங்கனே பள்ளிக்கூடம் போனேன்?
அதான் கேட்டேன்.
நான் எங்கனே பள்ளிக்கூடத்தில் மலைக்கு கூட போய் ஒன்றுனா ஆளு நான் கிடையாதியா.
ஆமாண்ணே, பார்க்கும்போது தெரியுமுண்ணே.
மலைக்கு சத்தியமாக சொல்கிறேன், காலடி எடுத்து வைக்க மாட்டேன் உள்ள.
ஆ அதே பார்க்க அதை தொங்க விட்டுருக்க, நம்ம உலக்க தடி தோசை திருப்பி எல்லாம் வச்சுருக்கு. அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நம்பிக்கை.
உலக்க தோசை திருப்பியா?
ஆமாண்ணே, இது என்ன அதுக்கு பேர் என்னண்ணே?
அண்ணே இது பேர் கணை, இது பேர் வில்லு,
ஆ என்ன இல்லைண்ணே, நம்ம போன வாரம் ராமேஸ்வரம் பக்கத்தில் தோசையும் ஆம்லெட்டு கேட்டோமா, இதே மாதிரி தான் இருந்துச்சு.
தோணுகால். ஆமாம், ஹோட்டலில் கேட்டான்.
திருப்பி திருப்பி போட்டாரா இல்லையா? ஆ
ஏய் அது தோசை பிரட்டிங்க நம்ம ஈட்டியா இருக்காதியா?
ஓஹோ, இது ஏவுகணையா?
ஏய் அதெல்லாம் ஏவிட்டாங்க விண்வெளியில, பேசாம இரு.
சரி சரி.
அப்படி மனசளவில் ஆசையை வச்சுட்டு நீ கொண்டு பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டான்.
ஆ சரி, நீங்கள் தான் போக மாட்டீங்களே.
பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது. பாடப்புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டேன்.
சரி.
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் என்னுடைய சக்கம்பட்டி கிணறு வெள்ளமலகாடுன்னு ஒரு இடம்.
ஆ சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வேட்டைக்கு செல்வது வழக்கமையா.
ஆ ஏங்க வாரத்தில் 7 நாள் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் அப்படின்னு.
ஆமா.
அது என்ன வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் போகிறது?
ஆனா நான் பிறந்தது வெள்ளிக்கிழமை, எனக்கு பேர் வச்சது வெள்ளச்சாமி.
ஆ ஆமாம், வெள்ளச்சாமி.
நான் வேட்டையாடக்கூடிய இடம் வெள்ளமலை காடு.
அடடே, எப்படி?
காரணம் இல்லாம போவேன் நானே, காரணத்தோட அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போறேன்.
சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள மலை உச்சியில ஒண்டி புளிய மரம்.
ஆ என்ன தனியாக ஒண்டி மேலே ஒண்டி இருக்கு.
ஏய் ஒத்த மரம் சொல்றேன், ஒரே மரம் தான்.
ஆ ஓ, ஒரே மரம். ஆ ஆ கொப்பம் கொப்பா இந்த வண்ணாரப்பேட்டை ஊர் காரை உள்ளே போயிடலாமா?
அந்த மரத்துல இத்த தண்டி பொந்தியா மரம் சாஞ்சு போயிரும் பேசாம இரு. ரெண்டு பேரும் தான் போக முடியும்.
அதாங்க. ஆ ஆ
அந்த புளிய மரத்தை வந்தக்குள்ள என்னுடைய காடை கூடு கவுதர்கட்ட வெள்ளமெல்லாம் உடைய வச்சுட்டு வேட்டைக்காட நசத்தில கண்ணசந்து படுத்திருந்தேன்.
சரி. ஆ
யாரும் இல்லாத நேரத்துல தன்னந்தனிமையில நான் போற அந்த வெள்ளமலை காட்டுக்கு விளையாட ஓட்டிட்டு வரணும்.
ஆமாம். ஆ யார் யாது?
வந்தம்மா ஆட்ட மேய்ச்சம்மா வீட்டை பார்த்து போயிருந்தானா அவளை தேடி ஒரு ஊரா தெரிய போறேன்.
ஆ ஆமாம், போயிருந்தா இந்த ஊருக்கு தான் வரப்போகிறோமா?
இந்த நாடகத்தை என்ன எழுதியிருப்பாங்கள.
ஆனால் இந்த உண்மையாலுமே இந்த மேடைக்கு இதோட எத்தனை 2-3 தடவை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேடைக்கு தான் சுப்பிரமணியன் அடிக்கடி கூட்டிகிட்டு வருவார்.
ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து கூட வைக்காத ஆளியா, கட்டுப்பாடாக வாழ்ந்து வந்தேன்.
ஆ ஏனே ஏனே என்ன எனக்கு மேலெல்லாம் புள்ள இருக்குதுண்ணே.
யானே
இல்லை பொம்பளை பிள்ளை உனக்கு பிடிக்காது.
எனக்கு அந்த வாடகை ஆகாதியா.
நான் யூடியூப் வேறு ஓடுது, நான் என்ன சொல் ஏனே நான் சொல்லலாம் வேணாம். இந்த செல்ஃபோன் இருக்குதுல ஒன்று, இந்த இவ்வளோ நெட்டில் டச் செல்லு, அது என்னென்ன 150 நம்பருக்கு மேலே இருக்குது.
ஆமா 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 150 நம்பரா? ஏய்
ஆமாம், ஃபோனு தொட்டால் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்?
அட பேசுறதுன்னா பசங்க ஃபோன் பண்ணுவாங்க.
ஓ அப்படியா?
அம்மா காலேஜ் படித்த நண்பர்களோட பேசுவேன்.
சத்தியமாக உங்களுக்கு பொம்பளைனே பிடிக்காது.
எனக்கு அந்த வாடகை ஆகாது. அதனால தான் என்னோட ரீசார்ஜ் முடிஞ்சு 3 மாதம் ஆச்சு.
அப்படியே போட்டால் பிரச்சனை இல்லை.
அப்படியே போட்டுட்டேன்.
சரி,
ஆனால் இன்னொரு சிம்முக்கு டேட்டா மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கிறது.
அதே டெய்லி ஒரு சிம்மு வாங்குறேன்.
ஏய் எங்கேடா வாங்குறேன்?
ஆ
நீ என் புள்ள.
எனக்கு சோறு போடுறதா இல்லை? போடுறதா இல்லையா?
போடணும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா போடுறேன். இங்கே நான் எங்கே போய் சோறு போடுறது?
நான் ஆறு.
நீ வந்து நாடகம் பார்க்க வந்திருக்கிற.
நான் ஆறுப்பா சொல்லுப்பா.
நீ என்ன உனக்கு வேணும்?
இன்னும் கொஞ்ச நேரம் போகிற ஐயா சொல்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு போற சொல்கிறேன்.
ஆமாம், மணி 2:30 மணிக்கு சோறு.
சோறு போடுறதுன்னா உன் புள்ள வீட்டில் இருக்கா இல்லையா?
2:30 மணிக்கு சோறு கேட்டேன்.
உன் புள்ள
ஆமாம்
நீ தான்
எல்லாரும் போடணும்னா என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உனக்கு நான் சோறு போடுவேன். நான் வந்த இடத்துக்கு நான் தொழிலுக்கு பொழப்புக்கு வந்த இடத்துல சோறு போடுறான்னா நான் எங்கே கொண்டு போய் போடுவேன்?
ஆரியா சொல்லியா?
அம்மா எனக்கு பேசாம இரு, அங்கிட்டு போய் உட்காரு, அங்கிட்டு பாரு.
அம்மா கொஞ்ச நேரம் உட்காருங்க. சாமி அழைக்கும் போது அருள் வாக்கில் சொல்லுவார்.
கதை கேட்க வந்திருக்கியா? நீ என்ன நாடகம் பார்க்க வந்தியா இல்லை நீ என்ன கேள்வி கேட்க வந்திருக்கிறியா?
என்னை கதையை கட்ட உட்காரு.
சரி, நீ யாருன்னு அப்புறம் நான் அப்புறம் மத்தாலுமே விட்டு போக மாட்டேன், பேசாம போயிரு. நானே
இந்த ஒரு வாரமே எனக்கு நேரங்காலம் சரியில்லை,
ஆ
அப்படியே உட்கார வைனே.
ஆத்துல போற தண்ணி தெரியலேன்னு சொல்லு. நான் சொல்றேன்
அம்மா, ஆற்றுல போகிற தண்ணி போயிட்டு தாம்மா இருக்கு. மழை பெஞ்சா போகாதாம்மா செய்யும்.
தெரியலேங்கிறது என்ன?
உனக்கு சோறு போடலன்னா உன் பிள்ளை, நீ பெத்த பிள்ளைகிட்ட போய் கேளு, உன் புருஷன்கிட்ட கேளு.
நீ யாரு?
நான் பொழப்புக்கு வந்திருக்கிறேன்.
பிள்ளை இல்லையா?
கலைவேங்கை கார்த்திக் அவர்.
உனக்கு நான் புள்ள இல்லைம்மா, இந்த ஊருக்கு நான் பொழப்புக்காக வந்திருக்கேன். என்ன விழா கமிட்டியில் யாருமே அம்மா இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போங்க வாங்க. நான் பேசட்டுமா இல்லை உள்ளே போட்டுமா? வாங்க
வாங்க சாமி, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடு.
அக்கா, எந்திரிச்சோக்கா.
இந்த அம்மாவுக்கு சொந்தக்காரர் இருந்தால் வாங்க.
இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போங்க ஃபஸ்ட்டு. இந்த அம்மாவுக்கு என்ன வேணும் கேளுங்க.
பெற்ற தாய், உண்மையாலுமே பெற்ற தாய் மாதிரி. அம்மா கொஞ்ச நேரம் உட்காரு சாமி.
2:30 மணிக்கு வந்து சோறு போடணும்னா நான் எங்கே கொண்டு போய் சோறு போடுறது?
ஊனையூர் காலையில் போட்டு கூட்டிகிட்டு போ.
அம்மா அட திரும்பி பார்க்காம எந்திரிச்சு வாக்கா. 2:30 மணிக்கு நான் எந்த கடையா திறந்துருக்கிறேன் போய் சோறு போடுறதுக்கு?
ஆ அம்மா உட்காந்துக்க, உட்காரு சாமி. ஆ சொல்லுண்ணே.
அப்படி மனசளவில் ஆசையை வச்சுட்டு பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டான்.
ஆ சரி.
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வெள்ளிக்கிழமை வேட்டைக்கு செல்வது விளக்கமையா.
ஆ சரி.
ஆனால் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து கூட பார்க்காத ஆள், கட்டுப்பாடோட வாழ்ந்து வந்தேன்.
ஆ நல்ல மனுஷன். ஆ
அந்த பெண்ணாகப்பட்டவளை ஏறெடுத்து பார்த்தேன்.
சரி.
அழகுனா அழகு, அப்படியேப்பட்ட ஒரு அழகியா.
சுண்டி விட்டா அப்பளாயிரம் வந்துச்சு.
ஏய் ரத்தம் வரும். ஏய் எங்க வந்துச்சு?
இந்த ஒரு குட்டி நாய்க்குட்டி போச்சு பாவம்.
பேசாம வந்து கூட்டத்துக்குள்ள சண்டை எழுத்துட்டு போயிருச்சு.
சரி சரி.
அப்படி எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து கூட பார்க்காத ஆளு, கட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தேன்.
ஆ என்ன?
இந்த பெண்ணாகப்பட்டவளை ஏறெடுத்து பார்த்தேன்.
ஆ பிரம்மன் படப்பிலேயே.
அழகுனா அழகு, அப்படியேப்பட்ட ஒரு அழகு. என் கண்ணுக்கு அவன் மட்டும் தான் அழகா தெரிஞ்சான்.
அடடே.
ஆனா அவன் எந்த ஒரு காரியம் தெரியுமா?
ஆ எந்த ஊர்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தேன்.
அறுபடத்தை திருப்பத்தூரா?
ஏய் அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தேன்.
ஆ எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுண்ணே, கொஞ்சம் மோசமான பையன் நான்.
அருப்புக்கோட்டை திருப்பவனத்தை சேர்ந்த மலைச்சாமி கோனாருக்கும் மலையாத்தாளுக்கும் 7 அண்ணன்மார்களுக்கு எவ்வளவு பிறந்தவள்.
ஆ சரி. ஆ ஆமாம். சரி.
அவள் பேரு வெள்ளையம்மா, என் பேரு வெள்ளச்சாமி.
ஆஹா. ஆ ஏனே நீ பிறந்தது வெள்ளிக்கிழமை, உன் பேர் வெள்ளைச்சாமி.
பேர் வருத்தத்தை பாத்தியா? ஆமா அம்மா.
போன மலை வெள்ளை மலை.
அம்மா.
என்னென்ன பொறுத்த ஜாதகமெல்லாம் எதுவும் பார்க்கவில்லையே.
ஆனா அவன் நீட்டுனானா ஏய் கட்டி போடுவேன் தாலி.
ஆ நீங்கள் மாட்டிருவீங்க.
ஒரு பெண்ணை விரும்புறது முக்கியம் இல்லைனே, அவளுடைய மனதில் என்ன விருப்பம் இருக்க தெரிஞ்சுக்கிட்டு வரோம்னா நமக்கு நல்லது.
ஓஹோ. ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆமாம்.
ஏன்னா ஆழம் தெரியாம
ஆ காலை விட்டா ரொம்ப அவதிப்படணும்னே.
மாட்டிக்குவான், அவதிப்படணும், பின்னாடி அவதிப்படணும். பேசாம இரு.
ஆமாம் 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 ஆமாம்
ஆழம் தெரியாம காலை விட உள்ள கூடாது கையா, உள்ள விடக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் ஒரு ஆட்சி மாற 5 வருஷம்தான்.
ஆ ஆமாங்க.
ஒரு பொம்பளை புள்ள மனசு மாற
இந்த இப்படின்னா இப்போ மைக் செட்டுக்காரருக்கு தெரியும், ஏஜென்ட்டுக்கு தெரியும், இந்த அப்படின்னா தெரியும்.
யாரு அவ்வளோதான்.
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு சிம்மு ரீசார்ஜ் 28 நாளைக்கு பண்ணுறோமா, அந்த 28 நாள் தான் பேச முடியும், அதுக்கப்புறம் பேச முடியுமா?
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே. ஒரு நாளைக்கு முன்னாடியே கட் பண்ணிடுறாங்க.
அது மாதிரி தான் பொம்பளை புள்ள மனசு மாறிடும்.
ஆமாண்ணே.
அப்படி என் மனசில் இருக்கிற ஆசையை சொல்லலாம்னு பக்கத்தில் போவேன்.
ஆ சரி.
எங்கே என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுவாளும், இல்லை ஏற்றுக்கிட மாட்டாலும் மனசுல பயம்.
ஆமாம். பயம்.
அன்னைக்குத்தான் எங்கள் அப்பன் பற்றி வந்துச்சு.
என்ன சாராங்க?
விறுவிறுன்னு கருவக்காட்டுக்குள்ளே போனேன்.
சரி.
கருவக்காட்டு துருவில் கஞ்சாவும் பட்ட சாராயம் வித்துட்டு இருந்தாங்க.
ஆ சரி.
அதை வாங்கி குடிச்சு விட்டு அளவு கலந்த போதை ராஜ போதையில தள்ள மாடி தள்ள மாடி வெள்ளமலை காட்டுக்குள்ளே வந்துட்டேயா.
ஆ ஓஹோ.
இந்த சண்டாளி வெள்ளையம்மா விளையாடு வச்சுட்டு இருந்தேன்.
ஐயா ஐயா, நேற்று பார்த்து என் 100 நாள் வேலைக்கு போச்சு. 99 வயசு இருக்கேன். பவுடரெல்லாம் பூசிக்கிட்டு டச்சு செல்லெல்லாம் வச்சுக்கிட்டு. அட ஏன் சொல்கிற இவ்வளோ மல்லிகைப்பூ
அட உன் ஆளு வெள்ளையமலை நான் கேட்கல, என் ஆளு வெள்ளையமலை நான் சொல்றேன்.
இல்லைண்ணே, நான் அந்த வெள்ளையம்மாவோ என்னம்மான்னு நினச்சேனே. ஆ சரி சரி.
அந்த வெள்ளையம்மா அன்னைக்கு வரல, சரியா?
ஆ
அது காலையில குளத்தொழிக்கு போகணும்னு வீட்டில் தூங்கிட்டு இருக்குது, மொட்டையை மட்டில் தூங்கிட்டு இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே.
அப்படி அவள்கிட்ட இருக்க ஆசை சொல்லணும்னு அன்னைக்கு கஞ்சாவும் பட்ட சாராயத்தையும் கலந்து குடிச்ச உடனே அளவு கலந்த போதை ராஜ போதையில தள்ள மாடி தள்ள மாடி வெள்ளமலை காட்டுக்குள்ள வந்துட்டேன்.
ஆ ரெண்டையும் அடே ஆ
இந்த சண்டாளி வெள்ளையம்மா வெள்ளாடு மேய்ச்சிட்டு இருந்தேன்.
சரி.
விறுவிறுன்னு அவ பக்கத்துல போனேன்.
ஆ வெள்ளையம்மா
அடி வெள்ளையம்மா, என்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள உன்னை நான் பார்த்தனோ அன்னைக்கே மனசு பறி கொடுத்துட்டேன்.
பார்த்தனோ, ஆமாம்.
யாரை பார்த்தாலும் உன்னை பார்த்த மாதிரி இருக்குது, என்கிட்ட யார் வந்து பேசினாலும் நீ பேசுற மாதிரி இருக்குது.
சரி சரி.
என் நேரமும் உன் நினைப்பு என் கண்ணோரமா உறுத்திட்டு இருக்குதுடி.
ஆமாம். சரி.
உன்னை நினைச்சு போய் வீட்டுல படுக்க பாய் விரிச்சா எனக்கு பாய் விரிச்சா எனக்கு தூக்கம் தான் வருதா?
பறிச்சா இல்லை விரிச்சா வருமா?
ஒரு வாய் சோறுதுன்னா இந்த உடல்ல தான் ஒட்டுதா?
ஆ ஏனே டெய்லி சோறாதீங்கிற பூரா பரோட்டா தோசையாக சாப்பிட்றான்.
ஏனே இந்த 10 நாள் தான் இட்லி தோசை பரோட்டா கண்ணால பார்த்து சோறு வீட்டுக்கு போனாலும் அதுதான்.
சரி. ஆம். ஆ
அப்படி உன்னை நினைச்சு போய் வீட்டில் படுக்க பாய் விரிச்சா எனக்கு தூக்கம் தான் வருதா?
ஆ வருமா?
அடி வெள்ளையம்மா, நீ சரின்னு மட்டும் சொல்லு வெள்ளையம்மான்னு கேட்டியா?
வெள்ளையம்மா. ஆ என்ன என்ன இந்நேரம் வரைக்கும் அதைத்தானே சொன்னேன்.
நீ வெள்ளையம்மா ஒரு வார்த்தை சொன்ன, அட போடா குடியார பையில.
நான் கயிறு கட்டிட்டேனே.
ஏய்
ஏஜெண்ட்டை கேட்டுப்பாரு, மைக் செட்டுக்காரரை கேட்டுப்பாரு, என்னன்னே தெரியாதுன்னு சின்ன பையனே.
போய் சொல்லக்கூடாது இந்த பெட்டி மேல சத்தியமா.
இந்த பெட்டி பெட்டி அது கலைவாணி வேணாம்.
கயிறு கட்டியிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்குன்னு ஒரு டைம் வரும்ல.
சரி.
6 மாசமா ஒரு வருஷமா?
1.5 வருஷத்துக்கு கட்டிருக்கேனே.
சரி சரி பார்ப்போம். உங்க 1.5 வருஷம் டயத்தை பார்ப்போம்.
சரி. ஆ.
என்னை பார்த்த உடனே குடியாரப்பன்னு சொல்லிட்டாயா.
சரி.
வில்லையம்மா, சின்னஞ்சிறு வயசுல இருக்கும் பொழுது என்னுடைய தகப்ப விரங்காம்பட்டியில மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு பட்டி மாண்டு படித்து விட்டான்.
ஆ. ஆமாம். சரி.
அந்த கஷ்டத்தை நினைச்சு கூட நான் குடிச்சது கிடையாது.
குடிக்கல.
என்னை வளர்ப்பதற்காக என்னுடைய தாய் செம்பாகி வீடு வீடா போய் பட்ட சொம்ப விளக்கி பண்ட மாத்திர கழுவி கொல்லி வைக்க ஒத்த புள்ளதானே இருக்கிறான்னு மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு என்னை வளர்த்து வந்தான்.
ஆமாம். ஆ. சரி. ஆமாம். ஆமாம்.
அந்த கஷ்டத்தை நினைச்சு கூட நான் குடிச்சது கிடையாது.
குடிக்கல.
என் மனசுல இருக்கிற ஆசையை உங்ககிட்ட சொல்லணும்னுக்காக அந்த தைரியத்துக்காக தாண்டி நான் குடிச்சேன்.
ஆ. ஏனே இப்போதான் உண்மையாக கரெக்டாக சொல்கிறீங்க. இப்போ குடிச்சேன்னு சொல்கிறீங்களே. சரி சரி சரி.
அண்ணே கதைக்குத்தானே சொல்றேன்.
அந்த ஓரத்தில் ஒரு பேக்கு ஒன்று இருக்குதுல்ல, அதில் 5-6 உருப்படி கலகலன்னு சத்தம் கேட்டுச்சு, அதான் கேட்டேன்.
ஆமா என் பேக்குது 5-6 உருப்படி கலகலண்ண.
ஆமாம் ஆமாம்.
என்னே வீட்டுல இருந்து தண்ணி குடிக்க கொண்டு வந்து வச்சிருக்கேனே,
ஆ. சரி சரி
அதோட நீ கடை லீவியா?
சரி சரி சரி. ஆமாம். ஆ.
அப்படி மனசுல இருக்கிற ஆசையை அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆமாம். ஆ.
சொன்ன உடனே விலையுமான ஒரு வார்த்தை சொன்னாயா.
சரி. என்ன?
வெள்ளச்சாமி, என்னுடைய அண்ணன்மார்கள் 7 பேர் எனக்கு 7 இடத்து வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
அந்த எல்லாம் விட்டுப்பட்டு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் வெள்ளாடை ஓட்டிட்டு வரேன், எனக்குன்னா தலையெழுத்தாயா?
ஆமாம். ஆ.
நீ ஒரு குடியார பையனை தெரிஞ்சிருந்தா உன்னை மனசார கூட விரும்பியிருக்க மாட்டையா?
தலையெழுத்தா? ஆமாம்.
சொன்ன உடனே அன்னையோட குடிய விட்டேன்.
ஆ. சரிண்ணே.
குடிய விட்ட நாள்ல இருந்து என்ன பார்க்காம அவளை பார்க்காம நான் ஒரு நாளை கூட இருந்ததில்லை.
ஆ. சரி சரி.
அவளுக்கு என்னென்ன பொன்பொருள்கள் வேணுமோ அவ கையை பிடிச்சிக்கிட்டு மதுரை மேல்மாசி வீதியில கூட்டிட்டு போய் அவ ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் ஒரு கடை விடாம ஏறி இறங்கி வாங்கி கொடுத்தையா.
ஆ. ஆ. சரி. ஏங்க நீங்கள் ஏங்க மதுரை கோயிலுக்கு போகணும்? நம்ம ஊர் வண்ணாரப்பேட்டையில் பாரு, குளத்தை சுற்றி பாரு, ரோட்டை சுற்றி ஒடுவந்தால இருக்குது, அரளி வேதை இருக்குது, என்ன வேணுமோ இங்கே இருக்குது. நீ ஏன் மதுரைக்கு போகணும் தேவையில்லை.
யாயா விட்டங்கனே சுடுகாடை மட்டும் பேசிட்டு போயிரு.
ஆ? எப்படி இருந்தாலும் காலையில் வெட்டு போட்டு சாகிறது உறுதி.
என்ன பண்றது,
இப்போவே அதை முடிச்சு விட்டால் வேலை முடியுதுன்னு வேற என்ன?
வீட்டில் போய் கங்காத்தலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
வெள்ளையம்மாளை கூட்டிட்டு போய் அவ ஆசைப்பட்ட பொன்பர்கள் எல்லாம் மனசார வாங்கி கொடுத்தேன்.
ஆ. சரி.
வாங்கி கொடுத்து நானே வெள்ளையம்மாளை சந்தோஷமா இருந்தேன்.
ஆ.
ஆனா இன்னைக்கு நான் தான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு எனக்கு நீ தேவையில்லான்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
சொன்னவ அது சொல்ல முடியாதுனே.
அதனால அவ கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனேன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ஆ. சரி.
அடிய வெள்ளையம்மா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னை விட்டு நீ ஒரு காலம் விரியக்கூடாது, உன்னை விட்டு நான் ஒரு காலம் விரிய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு நீ கேட்டையா.
இல்லையம்மா உங்கூட. ஆ. சரி. ஆமாம். சரி.
வெள்ளையம்மாளும் வெள்ளச்சாமி, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட, உன்னை விட்டு நான் ஒரு காலமும் விரிய மாட்டேன், என்னை விட்டு நீ ஒரு காலமும் விரியக்கூடாது, நீ கற்ற மஞ்சத்தாளிக்காக காலம் 12 உனக்காக காத்திருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாயா.
ஆ. சரி. ம். சரி. ஆமாம். சரி. ஆ. சரி.
ஆனா சத்தியம் பண்ண நாள்ல இருந்து யாரு கண்ணு பட்டுச்சோ இல்ல உன் கண்ணு பட்டுச்சோன்னு தெரியலனே,
ஆ. ஆ. சரி. என்ன நான் காதில் சேர்த்து வைப்பேன். காலையில் 5 மணினா வெட்டி க்ளோஸ் பண்ணுறேன்.
அன்னையிலிருந்து வெள்ளையம்மாளை பார்க்க முடியலையா.
ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல உடல்நிலை சரியில்லாம விடத்த படைக்க விட கிடக்கிற பெத்த தாய், அந்தந்த எடுத்து வைக்க கூட குடும்பத்துல ஆளு கிடையாது, யாருமே இல்லை.
சரி. சரி. சொந்தமே இல்லை,
ஆத்தா முக்கியமா இல்ல வெள்ளையம்மா முக்கியமான பார்க்கும் பொழுது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வெள்ளையம்மாவை பார்த்து போடுவேன்.
ஆமாம். சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆத்தா உசுறு போச்சுன்னா பார்க்க முடியுமா?
முடியுமா?
அதனால ஊர் ஊரா ஒயிலாட்டம் ஆடுறதும் சிலம்பாட்டம் ஆடுறதும் தொழிலா வச்சுக்கிட்டு ஆத்தா உசுரை காப்பாத்துனையா.
ஆ. சரி சரி. ஆ.
காப்பாத்தி.
ம்.